நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Sir, D T C P approved plot low பட்ஜெட்டில் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு நிறையா வாடிக்கையாளர் பார்த்தீங்கன்னா கேட்டுட்ருக்கிறாங்க. அவங்களுக்கோசரமே லோ பட்ஜெட்டில் டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டுங்க, அதுவும் ஆஃபர் ரேட்டுக்கு தாங்க கொடுத்துருக்குறோம். இந்த ஆடி மாதத்தில் ஆஃபர் ரேட்டு தாங்க கொடுத்துட்ருக்குறோம். விலையை பார்த்தீங்கன்னா இந்த ஆடி முடிஞ்சோடனே விலையை பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடிக்கு இரநூறுவா விலை ஏற்றுறாங்க. இப்போ நீங்கள் புக்கிங் பண்ணிங்கன்னா ஒரு சதுரடியின் விலை ஆறுநூறுவாங்க. இதே ஆடி முடிஞ்சோடனே புக்கிங் பண்ணுறப்ப ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுவா ரேட் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அன்னைக்கு வந்து பண்ணுறப்ப எட்நூறுரூவா விலை இருக்குங்க. அதில் தான் பிளாட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏ பிளாக் அடித்தாங்க. ஏ பிளாக்கில் ஏறக்குறைய எண்பது பிளாட்டும் கிரையம் ஆயிடுச்சுங்க. இப்போ பி பிளாக்கில் பார்த்தீங்கன்னா எழுபது பிளாட்டுங்க. அதில் நாற்பது பிளாட்டு கிரையம் பண்ணிட்டாங்க. இன்னும் முப்பது பிளாட் மட்டும்தாங்க இருக்குது. ரொம்ப கம்மியான குறைந்த வீட்டு மனைகள் மட்டும்தாங்க இருக்குது. பாருங்கள், டிடிசிபி அப்ரூவ்டு இடங்க. ஒவ்வொரு பிளாட்டுக்கும் தனித்தனியாக குடிநீர் வசதிங்க. டேப் கனெக்ஷனுடன் ஒவ்வொரு பிளாட்டும் தனித்தனி குடிநீர் வசதி. அது இல்லாத தெரு விளக்கு வசதிங்க. இங்கே பாருங்கள், லைட் ஆன் பண்ணால் சுவிட்சு ஆன் பண்ணோம்னா லைட் எரியும். தெருவிளக்கு வசதி, மின்சார வசதி, அது இல்லாத ட்ரைனேஜி, தார் ரோடு வசதி, சிசிடிவி கேமரா, அது இல்லாத மரக்கன்று வச்சு கொடுத்துருக்குறாங்க. எல்லா அடிப்படை வசதியும் ஃப்ளாட்டுக்குள்ளார செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. டிடிசிபி அப்ரூவ்டு இடங்க. இப்போ புக்கிங் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை ஆறுநூறுவாங்க. இன்னும் ஒரு மாதம் கழித்து புக்கிங் பண்ணால் இங்கே ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா எட்நூறுவாங்க. இன்னும் குறைந்த வீட்டு மனைகள் மட்டும்தாங்க இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் மேச்சேரிங்க. மேச்சேரியிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தாங்க. தொப்பூர் தருமபுரி போகிற அந்த மெயின் ரோடு இன்றைக்கி பைபாஸ் ரோடாக பண்ணுறாங்க. வெள்ளார் பஸ் ஸ்டாப்பு கிட்ட தாங்க இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த பிளாட்டை பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. உடனடியாக கிரயம் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு பத்திரப்பதிவு முற்றிலும் இலவசமாக செஞ்சு கொடுத்துறோம். இப்போ கொடுக்கறது ஆஃபர் விலையில தாங்க கொடுக்குறோம். ஆறுநூறுவாங்கிறது இப்போ புக்கிங் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். ஒரு மாதம் கழித்து வந்தால் விலை பார்த்தீங்கன்னா இரநூறுவா அதிகரித்து எட்நூறுவாய்க்கு கொடுப்பாங்க. அதனால் இப்போ வந்து பாருங்கள். நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.